அத்தியாயம் 2. வரமா சாபமா நீ எனக்கு. கைகளை பிடித்து இழுத்து வந்த துருவன் அவள் கூறுவதை காதில் கூட வாங்காமல் இழுத்து வர, ப்ளீஸ் என்னை கையை விடுங்க, எனக்கு வலிக்குது என்று கூறிக்கொண்டே வந்த தாமரை அவன் கோபமாக, எல்லாம் உன்னால தான், உன்னை நான் எப்போ பார்த்தனோ அப்போவே எனக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிடுச்சு, இப்போ இந்த கல்யாணம் வரைக்கும் வந்திருக்கு என்று துருவன் கூற, யாரடா உன்னை காப்பாற்ற சொன்னா? நீயே வந்து காப்பாற்றிட்டு நீயே இப்போ கல்யாணம் பண்ணிட்டு நீயே கேள்வி கேட்குற. ஆமாம், என்னை கேள்வி கேட்குற நீ யார் முதல்ல என்று சரமாரியாக அவனை கேள்வி கேட்க, ஆமாம் இப்போ நீ எனக்கு பொண்டாட்டி என்று சொல்ல வருமுன் வாயை மூடிக்கொண்ட துருவனோ, இவளை எதுவுமே கேட்க முடியலையே, இப்போ நான் என்ன பண்ணுவேன்? அப்பாவுக்கு தெரிஞ்ச பெரிய பிரச்சனையாகும், யாரு என்னன்னு தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டு வருவியான்னு கேட்டாங்க, என்ன பண்ணுவேன் என்று புலம்பிக் கொண்டே இருந்த அவனோ, அப்போது அந்த இடத்திற்கு வந்த கீதாவும் வைஷாலியும் தாமரையிடம், இப்போ என்ன பண்ண போற? இவன் கூடயே பின்னாடி போக போறியா? உன்னோட அப்பா அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், நீ தாலி கழட்டி கொடுத்துட்டு வந்துரு என்ற தோழிகள் இருவரும் ஒன்று சேர கூற, அங்கிருந்த நண்பர்கள் ஒருவன், அப்போ இவங்க இந்த ஊர் இல்லையா? எங்க கூட வந்தாங்க, ஊரை சுற்றி பார்க்கணுன்னு லீவுக்கு வந்தா. என்ன பண்ணுறாங்க? Fashion technology. ஓ அப்படியா? நாங்கள் ரெண்டு பேரும் இந்த ஊர் தான். எங்கள் கூட வந்த தாமரை எல்லார்கிட்டையும் நல்லா பேசுவாள், அதனால் ஊருக்காரங்க தாமரையை அவங்க ஊர் பொண்ணாவே பார்க்குறாங்க, அதனால் எங்கள் ஊர் பொண்ணுன்னு சொன்னாங்க. ஓ அப்படியா? அவர்கள் இருவரும் சண்டை போட்டுக்கொள்ள, இப்போ என்ன பண்ணுறது? தாமரை தாலியை கழட்டி கொடுத்துட்டு வந்துரு என்று கீதா சொல்ல, உடனே கோபத்தில் இருந்த தாமரையும் கீதாவின் கன்னத்தில் பலார் என்று விட அந்த இடமே அமைதியானது. கன்னத்தில் கை வைத்துக்கொண்டு, எதுக்குடி என்ன அரைஞ்ச? உன்னை அறையாம வேற வேற நான் யாரை அறையிறது? நீங்கள் போனதுனால்தான் எனக்கு இந்த நிலைமை. என்னால் தாலியெல்லாம் கழட்டி கொடுக்க முடியாது, அது நம்ம கல்ச்சரும் இல்லை. உங்கள் பேர் என்ன என்று தாமரை கேட்க, துருவன் சக்கரவர்த்தி. மிஸ்டர் துருவன் சக்கரவர்த்தி, இங்கே நடந்ததை பற்றி வெளியே நாங்கள் சொல்ல மாட்டோம். நீங்கள் தான் இந்த தாலியை கட்டினீங்கன்னு நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு போங்க என்று தாமரை கூற, அப்போது இந்த தாலியை கழட்டி கொடுத்துட்டு போக வேண்டியதானே என்று வைஷாலி கேட்க, அவளை நேருக்கு நேராக பார்த்த தாமரையும், இந்த மாதிரி செய்கிறது தப்படி, எங்கள் அம்மா சொல்வாங்க, ஒரு பொண்ணுக்கு ஒரு தடவை தான் தாலி ஏறும், அது எனக்கு ஏறிடுச்சு, ப்ளீஸ் இதை பற்றி பேச வேண்டாம், இனி யாரும் இதை பற்றி பேசாதீங்க, நான் இங்கேருந்து போகிறேன். தாமரை எங்கே போகிற? எங்கேயாவது போகிறேன், இனிமேல் வரமாட்டேன் என்று கோபமாக கூற, தாமரை ஏதாவது தப்பாக ஏதாச்சும் முடிவெடுக்க போறியா? சே சே, அது கோழிங்க எடுக்கிற முடிவு, நான் இப்போது ஹாஸ்டல் போகிறேன், நீங்கள் எல்லாம் வீட்டுக்கு போங்க என்று கூறி விட்டு தாமரை செல்ல, இதை கேட்ட துருவனோ அதிர்ந்தே போய்விட்டான். நினைவுக்கு வந்தவனாக, நில்லுங்க, எங்கே போகிறீங்க? அது எதுக்கு உங்களுக்கு? என்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, போயிடுங்க ப்ளீஸ், இந்த தாலியை கொடுத்துட்டு போங்க, உன் பின்னாடி நான் வரவே மாட்டேன் என்று துருவன் சொல்ல, அதிர்ந்தாள் அவளோ அவனை அடிக்க போக அவள் கையை பிடித்து திருப்பி விட்ட துருவனும், ஏய் எதுக்குடி என்ன அடிக்கிறா, கொன்றுவன் பார்த்துக்கோ, கை வலிக்குதுடா விடுடா என்று சொன்னது தன் ஃபைனலாக சொல்கிறேன், என்னால் தாலியெல்லாம் கழட்டி கொடுக்க முடியாது, நான் போகிறேன், ப்ளீஸ் மறுபடி மறுபடி என் பின்னாடி வராதீங்க என்று தாமரை சொல்ல, சார் அவள் பின்னாடி போகாதீங்க, அவள் சொன்னால் சொன்னதான், தயவு செஞ்சு போயிடாதீங்க என்று கீதா கூற, இனி அவர்கள் வாழ்க்கையில் வரவே மாட்டா, நீ இனிமே உங்கள் வாழ்க்கையை பாருங்க என்று வைஷாலியும் கூற, வா மச்சான் அவங்க போயிட்டாங்க, நீ பேசாமல் இருந்தனா கூட அவங்க உங்களை கூட்டிகிட்டு போயிருக்கலாம், எல்லாத்தையும் பேசிட்டு வானா எப்படி வருவாங்க மச்சான், இங்கே நடந்ததை யார்கிட்டையும் சொல்லாத, சரி வாடா மச்சான் இங்கேருந்து போகலாம் என்று ஆனந்த் சொல்ல, துருவனுக்கு மனது சரியில்லை. கீதாவிடம் போய் அவள் எங்கே படிக்கிறா, எங்கே படிக்கிறா, ஹாஸ்டலில் இருக்கா, எல்லா விவரத்தையும் கேட்டு கொண்டுட்டு சரி வாடா நம்ம வீட்டுக்கு போகலாம். தன்னுடைய லக்கேஜை எடுத்துக்கொண்ட தாமரையும் ஹாஸ்டலுக்கு போவதற்காக பஸ்ஸில் ஏறோ அமைதியாக கண்களை மூட, அப்பொழுது திடீரென்று வண்டியில் பஞ்சர் ஆக, என்னாச்சு என்ற தாமரை கேட்க, வண்டி பஞ்சருமா என்று ஒருத்தர் கூற, இப்போ என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது, பக்கத்தில் இருக்க காஃபி ஷாப் இருக்குது, அங்கே போய் எல்லோரும் காஃபி குடிச்சிட்டு வாங்க, அதுக்குள்ளே இங்கே சரி பண்ணிவிடுவாங்க, சரி எல்லாரும் கீழே இறங்க, சரி வா கீழே போகலாம் என்று ஒரு பெண்மணி கூற, கீழே இறங்கிய தாமரையும் தன்னுடன் வந்த பெண்மணியுடன் பேசிக்கொண்டிருக்க, நாளைக்கு ஆஃபீஸ் போகணும், சீக்கிரமாக போனால் தான் நாளைக்கு கரெக்ட் டைமில் கிளம்ப முடியும் என்று சொல்லி கொண்டிருக்க, இதை கேட்டுக்கொண்டிருந்த தாமரையும் எதுவும் பேசவில்லை. காலையிலிருந்து சாப்பிடாததால் அவளுக்கு தலை வலிப்பது போல இருக்க, சரி காஃபி குடிக்கலாம் என்ற தாமரை நினைத்து கொண்டிருக்க, ஆனால் இவங்க பேசி பேசி நம்மளுக்கு இன்னும் தலைவலியை அதிகமாக்கிட்டுருவாங்களே, அக்கா நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கிளம்ப, சரிம்மா, நான் வேணா உன் கூட வரட்டுமா? இல்லை இல்லை, நானே பார்த்துக்கிறேன். ரெஸ்ட் ரூம் போக தாமரை போக பின்னால் யாரோ தொடர்வது போல இருக்க. யார் என்று பார்த்த தாமரையும், பஸ்ஸில் நம்ம பின்னாடி உட்காந்தவங்க தானே சார், உங்களுக்கு என்ன வேணும்? நீ தான் வேணும். என்ன பேசுகிறீங்க? சாரி சாரி, தெரியாமல் சொல்லிட்டேன். ஏ கியூட்டி, நீ ரொம்ப க்யூட்டாக இருக்க. இதை சொல்ல தான் வந்தேன். உங்கள் நம்பர் கிடைக்குமா? அவள் பதில் சொல்ல போகும் முன், அவன் புருஷ நம்பர் வேணுமா சார்? பின்னால் இருந்து ஒரு குரல் கேட்க அது யாரது என்று பார்த்தவளுக்கோ அதிர்ச்சி. துருவன், நீங்கள் எப்படி இங்கே? சாரி சிஸ்டர் என்று சொல்லிவிட்டு கிளம்ப எந்த பதிலும் கூறாமல் அமைதியாக இருந்து அந்த பெண்ணுடன் அமர்ந்து கொள்ள, இந்தாங்க காஃபி வந்துடுச்சு. தேங்க்ஸ்க்கா. ஓகே குடிங்க. ம். நண்பர்கள் அனைவரும் ஊருக்கு போகும் வழியில் எதுவுமே சாப்பிடவில்லை என்பதால் சரி காஃபியாச்சும் குடிச்சிட்டு போவோம். அப்போதுதான் துருவன் அங்கு தாமரையை பார்க்க அவளிடம் பேச போகும் முன் ஒருவன் வழிமறித்து பேசிக்கொண்டிருப்பதை பார்த்தவனுக்கு கோபம்தான் வந்தது. ஏண்டா மச்சான் பேசிட்டியா சிஸ்டர்கிட்ட என்று ஆனந்த் கேட்க, எங்கடா பேசுனா? சரி ஒன்றும் கவலைப்படாத, அவள் டீட்டெயிலாம் வாங்கிட்டீங்கல்ல, இது போதும், வா வா இங்கேருந்து போகலாம். இல்லை அவள் தனியாக இருப்பா என்று துருவன் கூற, அதை பார்த்து அனைவருமே திகைக்க, இப்போதான் புருஷன் என்ற கடமை வந்துச்சு அவனுக்கு என்று அனைவருமே கேலி செய்ய, நம்மளை நம்பி வந்த பொண்ணை நம்ம தாண்டா காப்பாற்றணும், விட்டுட்டு போனால் பெரிய பாவம்டா, அவள் உன்னை நம்பி வந்தவடா என்று ஆனந்த் கூற, காலையில் பேசுறதுக்கு முன்னாடியே இதை யோசிச்சிருக்கணும், இப்போ என்ன பண்ணாலும் வரமாட்டாங்க, இப்போ என்ன சொல்ல வர, வீட்டில் போய் சொல்ல போறியா, சொல்லிக்கோ என்று துருவன் சொல்ல, டேடை அப்படி சொல்ல வரல என்று ஆனந்த் சொல்லிக்கொண்டே இருக்கும்போது வண்டி ரெடி ஆயிடுச்சு, எல்லாரும் ஏறுங்க. அந்த வண்டியில் தாமரை கிளம்ப அடுத்த நொடியே அவனும் கிளம்பி விட்டான். தாமரை துருவனை ஏற்பாளா? காத்திருங்கள், அடுத்த பதிவில் தொடரும்.